இறைவனிடம் கையேந்துங்கள்.
தமிழ் பேசும் நல்லுலகத்தில் எனக்கு தெரிஞ்சு எந்த ம மத பாடகருடைய பாட்டலும் எல்லா மதத்துக்கார வீட்லையும் பாடினது. கலைஞர் போகாத மேடை இருக்கலாம், பேராசிரியர் அன்பழகன் போகாத மேடை இருக்கலாம், இன்னும் யார் யாரோ போகாத மேடை இருக்கலாம். ஆனால் ஹனிஃபாவின் குரல் ஒலிக்காத மேடையே கிடையாது. காயிதே மில்லத் அவர்கள் திருவாரூருக்கு மீலாது நபி நபி பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது ஹனிஃபா அண்ணா பாட்டு பாட கலைஞர் அவர்கள் அங்கே ஒரு சொற்பொழிவு நிகழ்த்துறார். அப்போ கலைஞருக்கு வயசு பதிமூணு, ஹனிஃபா அண்ணனுக்கு வயசு பன்னெண்டு. அவர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கலைஞரை எப்படி கூப்பிடுவார், மூணா காவண்ணா மூணா காவண்ணா தான் கூப்பிடுவார். முரசு கொட்டும், சவுண்டு வரும், கொட்டினா சவுண்டு வரும், முரசு கொட்டும், முரசு இசைக்காது.
ம்.
ஆனால் முரசு இசைக்கும் என்பதற்கு வரலாற்றில்
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் W W W dot Aaliya online store dot com.
இப்போ நீங்கள் நாகப்பட்டினத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருக்கிறீங்க. அப்போ நாகூர் ஹனிஃபா அவர்களோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்புகள், இன்னும் சொல்லப்போனால் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டேன். அவரோட உங்களுக்கான அந்த நினைவுகளை கொஞ்சம் பகிர்ந்துக்குங்க.
நாகூர் இஎம் இசைமுரசு இஎம் ஹனிஃபா மாமா அவர்களை பற்றி நான் பேசணும்னு சொன்னால், எனது தந்தையும் என்னை தந்தை எம்ஜிகே மாலுமியார் அவர்களும் அனி இஎம் ஹனிஃபா அவர்களும் ரொம்ப நெருங்கிய தோழர்கள். ஆரம்ப காலத்தில் பைசபாலா பாடுற காலத்திலேயே கூட இவங்கெல்லாம் ஒன்றா வந்து ஒரு நாடக கொட்டை எங்கள் தந்தையை வச்சுருந்ததாகவும் அந்த நாடகத்திலலாம் ஹனிஃபா நடித்ததாகவும் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான ஃபேமிலி. முதல் முறையாக இஎம் ஹனிஃபா அவர்கள் முதல்ல வந்து இஎம் ஹனிஃபா ராமநாதபுரத்துக்காரரு, அப்புறம் வந்து இங்கே குடியேறினார்னு சொல்லி நிறைய பேச்சுக்கள் அடிபடுது. அது உண்மை அல்ல.
ம்.
அவர் வந்து நாகூர்காரர் தான்.
ம்.
அவரை தாயார் வந்து அவங்க அப்பா வந்து நாகூர், தாயார் வந்து ராமநாதபுரம்.
ராமநாதபுரம்.
தலைப்பிரசவம் எல்லாருமே தாய் வீட்டுக்கு போவாங்க.
ஆ.
அந்த அவங்க தாயார் இங்கே இருந்து தலைப்பிரசவத்துக்காக தாய் வீட்டில் போய் ராமநாதபுரத்தில் போய் குழந்தைய பெற்று கொண்டு வந்துட்டாங்க. அப்படி போகும்போது இப்போ நான் போய் நான் காரைக்காலையே நாகப்பட்டினத்துலேயே ஆஸ்பத்திரியில் பிறந்தேன்னு சொன்னால் என்ன போய் காரைக்கால்காரன் நாகப்பட்டினத்துக்காரன்னு சொல்ல முடியாது. அவர் நாகூர்காரர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம். ம்.
அந்த உரிமையை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது.
ம்.
அதுதான் அவர் இயற்கையாகவே இறைவன் கொடுத்த வளத்தின் காரணமாக முதல் முறையாக நாகூர் தேசிய துவக்கப்பள்ளி, அப்போ செட்டியார் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த ஸ்கூலுக்கு நான் தான் செக்ரட்டரி காரஸ்பாண்டண்ட்டாக இருக்கிறேன்.
ம். ஓகே.
அந்த ஸ்கூலில் தான் முதல் முறையாக மூணாவதுலேயே நாலாவதுலேயோ அண்ணன் சொல்லி நான் காதில் வாங்கியிருக்கிறேன்.
ம்.
நாலாவதுலேயே முதல் முறையாக பாட்டு பாடுறார்.
ம்.
அதனால் அங்கேருந்து பாடிக்கிட்டே இருந்தவர் அதுக்கப்புறம் அப்படியே பைசபாக்கள், திருமணத்துக்கான பைசபாக்கள்.
ம். ம். ம்.
பாடுறாரு. ஒரு தடவை வந்து நான் அவர் வாயில சொன்னது, காயிதே மில்லத் அவர்கள் எதுக்கு வராங்க திருவாரூருக்கு மீலாது நபி நபி பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது ஹனிஃபா அண்ணா பாட்டு பாட கலைஞர் அவர்கள் அங்கே ஒரு சொற்பொழிவு நிகழ்த்துறார்.
ம். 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 ம்.
அந்த மேடையில் இஸ்லாமிய சொற்பொழிவு நிகழ்த்துறார்.
ம். ம்.
அப்போ கலைஞருக்கு வயசு பதிமூணு, ஹனிஃபா அண்ணனுக்கு வயசு பன்னெண்டு.
ம். ம்.
அப்போ அந்த காலம் தொட்டே திமுகவோடும் கலைஞரோடு, திமுகவோடு இல்லை கலைஞரோடு, திமுக அதுக்கப்புறம் உருவாகுது, கலைஞரோடு நெருக்கமாக அவர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கலைஞரை எப்படி கூப்பிடுவார், மூணா காவண்ணா மூணா காவண்ணான்னு தான் கூப்பிடுவார்.
நெருங்கி. ம். ம்.
கருணாநிதி என்றோ கலைஞர் என்றோ நான் கூப்பிட்டு பார்த்ததில்லை.
ம்.
நான் நெருங்கிய தொடர்பு இருந்த காரணத்தினால மூணா காவண்ணா மூணா காவண்ணான்னு சொல்லி தான் சொல்லுவார். பிற்காலத்தில் தான் அவர் வந்து எல்லாரும் சொல்லும்போது கொஞ்சம் கலைஞர் என்று மாற்றிக்கொண்டார்.
ம்.
நீங்கள் வரலாறுலாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மூணா காவண்ணா மூணா காவண்ணா, மு கருணாநிதி மூணா காவண்ணா மு காவண்ணு சொல்லுவார்.
மூக்கா.
அப்படி ஒரு நெருங்கிய தொடர்புள்ள, இன்னும் சொல்ல போனால் கலைஞர் போகாத மேடை இருக்கலாம், பேராசிரியர் அன்பழகன் போகாத மேடை இருக்கலாம், இன்னும் யார் யாரோ போகாத மேடை இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் ஹனிஃபாவின் குரல் ஒலிக்காத மேடையே கிடையாது என்ற ரீதியில் பல பாடல்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பல ஓடு வருகிறார் உதயசூரியன், எங்கே சென்றாய் அண்ணாவிற்கான பாட்டு, நாட்டின் இருகண்கள் வல்லவர்கள் போட்டும் நல்லவர்கள் நாட்டுக்கும் காகிதம் இல்லத்தும் அறிஞர் அண்ணாவும் நாட் அந்த பாட்டு.
ம். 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 ம்.
அப்புறம் வந்து இப்போ நன்றி கெட்ட சுப்பனுக்கும் நாணயமுல்லா முருகனுக்கும் ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன் வந்து வாரும்ன்ற பாட்டு. இப்படி பல பாடல்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக எழுதி அதில் நாகூர் சலீம் எழுதிய பாடல்கள் அதிகம்.
ம்.
நாகூர் சலீம் எழுதியிருக்கார் அந்த பாட்டை. அதே மாதிரி நம்ம மதிதாசன் சாரி இவர் சாரணபாஸ்கரன் கூத்தாநல்லூர், இப்போ நூற்றாண்டு விழா நடந்துக்கிட்டு இருக்கவருக்கு சாரணபாஸ்கரன் க இதை எழுதியிருக்கார் பாடல்கள் இருக்குது.
ம்.
இப்படி பல பாடல்களை எழுதி எல்லா இடத்துலையும் பாட விட்டு திராவிட முன்னேற்ற கழக வளர்ச்சிக்காக பெரிதும் பாடுபட்டவர்.
ம்.
அது மட்டுமல்ல, தமிழ் தனித்தமிழ் ஆர்வலர் அவர். ரொம்ப அது அது வந்து நிறைய இடத்துல விட்டு போகுது.
ம்.
ஒரு பாட்டை பாடுறாரு, யார் எழுதுனான்னு தெரியல.
ம்.
இது எங்க நாடு, இது எங்க நாடு, எங்கும் வளம் பொங்கும் நாடு, புகழ் பொங்கும் நாடு, வந்த எல்லோருக்கும் இடம் கொடுத்து ஏமாந்த நாடு, தங்க குடிசை இல்லாம தரித்திரமா நாடு, தலைவிதியை நம்பிக்கிட்டு சாமியை கும்பிடும் நாடு எங்க நாடு, சொந்த நாட்டு மனிதர்களை தூக்கி பேசாது சுரண்ட வந்த ஆளுக்கெல்லாம் தொழுது மாலை போடும் நாடு எங்க நாடு என்று சொல்லி தமிழ்நாட்டு மக்களுடைய நிலையை சொல்லி அந்த அழுத்துக்கிற மாதிரி ஒரு பாட்டு.
ம்.
இதை நான் இந்த பாட்டை நான் சட்டமன்றத்தில் பாடினேன்.
ம்.
அந்த மாதிரி பாடல் தமிழ் பாடல்கள் நிறைய பாடக்கூடியவர். அதே மாதிரி இஸ்லாமிய பாடல்கள் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லா மதத்தரும் பாடக்கூடிய இறைவனும் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை.
ம். ஆமா.
அந்த கண்டீர கம்பீர குரலுக்கு சொந்தக்காராக இருந்து பலவிதமான எல்லா நாட்டிலையும் வந்து ரீச் ஆகி தமிழ் பேசும் நல்லுலகத்தில் எனக்கு தெரிஞ்சு எந்த மா மத பாடகருடைய பாட்டலும் எல்லா மதத்துக்கார வீட்லையும் பாடினதில்லை.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் இந்து மதத்துடைய பெரியோர்கள் துறவிகள் எல்லாம் ஹனிஃபாவுடைய அந்த இறை பாட்டை பாடிக்கிட்டு இருக்காங்க, இன்னைய வரைக்கும் பாடிக்கிட்டு இருக்கு இன்னைய வரைக்கும் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
கிறிஸ்தவர்கள் பாடுகிறார்கள்.
ம்.
அப்படி எல்லா மதத்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இசை சக்கரவர்த்தி. இதில் கூட நீங்கள் ஒரு வார்த்தையை கவனிக்கணும்.
முரசு கொட்டும், முரசு முரசு கொட்டும், சவுண்டு வரும், கொட்டினா சவுண்டு வரும், முரசு கொட்டும், முரசு இசைக்காது.
ம். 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 ம்.
ஆனால் முரசு இசைக்கும் என்பதற்கு வரலாற்றில் இவர் மாத்திரம்தான் ஒரு, இவருக்கு தான் அந்த பேரையை வைக்கிறாங்க.
ம்.
முரசு இசைக்குமா, கம்பீரமான குரல். இப்போ முரசுல தட்டினா டம் டம் சத்தம் வரும் இல்லையா, அந்த மாதிரி சத்தம் வருகிற காரணத்தால இசை முரசு, முரசு கொட்டக்கூடிய முரசை இசைக்க வைக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய அந்த பெயரை பெற்ற ஒரு சரித்திர பாராட்டுக்குரிய ஒரு மனிதராக நான் ஹனிஃபாவை காண்பேன்.
ம். அவருக்கு வந்து உரிய பதவிகள், உரிய வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. பட் அதை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். என்ன உண்மையாகவே நடந்தது என்ன?
இது எந்த அங்கீகாரம் மக்கள் மனதில் நீங்காமல் இடம்பெற்று விட்டார்.
அவர் திமுகவுக்காக நிறைய பாடுபட்ட நிலையில
அப்படி கேட்டீங்க நான் சொல்றேன், என்னை பொறுத்தவரைக்கும் அங்கீகாரம் என்பது அவருக்கு யாரும் கொடுக்க வேண்டியதில்லை.
ம். ம். ம்.
ஏகோபித்து முஸ்லீம்கள் மாத்திரமல்ல, முஸ்லீம்களை விட
ம்.
தமிழ் பேசக்கூடிய இந்து பெருமக்கள், கிறிஸ்துவர்கள் எல்லோராலும் அங்கீகரிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம் அவர் கிடைத்து விட்டது.
ம்.
மக்கள் அவரை கொண்டாடி விட்டார்கள்.
ம்.
அரசு ரீதியாக அவருக்கு பதவின்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவருக்கு எம்எல்சி பதவி கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு இடைத்தேர்தலில் வாணியம்பாடியில் நிறுத்துறாங்க.
ம்.
இடைத்தேர்தல் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்பவே அந்த கருத்தை சொன்னேன், இடைத்தேர்தல் ஹனிஃபாவை நிறுத்தியது தவறு என்று சொன்னேன்.
ம்.
இடைத்தேர்தல் ஹனிஃபாவை நிற்க வச்சாதான் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி. இடைத்தேர்தல் அது ரொம்ப கஷ்டம்.
ம். அப்போ திமுக ஆட்சியில் இருக்க போதுங்களா இல்லை எதிர்கட்சியாக இருந்தாங்களா?
எந்த கட்சியுமே அதிமுக ஆட்சியில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இடைத்தேர்தலில் அவர் நிற்கிறாரு, ஹனிஃபா நிற்கிறார், தோற்று போகிறாரு.
ஓகே ஓகே. ஆ.
அதே மாதிரி வக்கு போர்டில்
ம்.
பதவி கொடுக்குறாங்க.
ம்.
அது கூட அவர் ஆரம்பத்தில் கொடுக்கல.
ம்.
அப்துல் லத்தீஃப் அவர்களை ஊஸ்டிங் பண்ணி எடுத்துட்டு அந்த பதவியில் வந்து அவரை உட்கார வச்சாங்க. அதுவும் அழகல்ல, அவரை ஃப்ரெஷ்ஷாக கொடுத்து அழகு பார்த்துருக்க வேண்டும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் அவர் எதிர்பார்க்கலை, இதெல்லாம் அவர் எதிர்பார்க்கலை.
ம். ம்.
என்னை பொறுத்தவரை அவர் என்ன எதிர்பார்த்தார் இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை இந்திய ஒன்றிய அரசாங்கம் அவருக்கு ஒரு பத்மபூஷன், பத்மவிபூஷன் இது வரைக்கும் வழங்கலை.
ம். ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் பதினாலு ஆண்டு காலம் ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்தது.
ம்.
ஏன் இதை பெற்றுத்தரவில்லை, இதை பரிந்துரைக்கவில்லை என்பது எனக்கு தெரியலை, புரியாத புதிராக உள்ளது. இது ஒரு பெரிய காசு கொடுத்தோ அல்லது பதவியோ இல்லை, ஒரு அங்கீகாரம்.
ம். ம். ம்.
ஒரு ஒரு கவிஞனை ஒரு நாடு அங்கீகரிக்கும் பொழுது அந்த நாட்டுக்கும் பெருமை, அந்த கவிஞனுக்கும் பெருமை. அதே மாதிரி ஒரு பாடகனை அந்த நாடு அங்கீகரிக்கும் போது அந்த நாட்டுக்கும் பெருமை.
ம்.
ஷேக் சின்ன மௌலானா கொடுக்குறாங்கன்னு சொன்னாக்கா ஷேக் சின்ன மௌலானாவால் நாட்டுக்கு பெருமை, அந்த விருதால் அந்த விருதும் பெருமை அடைகிறது இல்லையா?
ம். ம்.
இப்போ வந்து இசை கோயிலுக்கு கொடுக்குறாங்கன்னா அதே மாதிரி தான் வரும்.
ஆமா.
இப்போ வந்து நம்ம முகமது ரஃபி கொடுத்தாங்கன்னா அந்த பெருமை கிடைக்கும், அந்த விருதும் பெருமை அடையுது.
ம்.
அதே மாதிரி நம்ம அல்லா ரக்கா கொடுக்குறாங்களா, ஜாகிர் ஹுசேன் கொடுக்குறாங்களா, அப்போ அந்த பெருமை அடையுது.
ம். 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 ம்.
இப்போ அந்த மாதிரி பார்க்க போனீங்கன்னு சொன்னால் ஹனிஃபாவுக்கு ஏன் கொடுத்துருக்க கூடாது? மக்கள் அங்கீகாரம் பெற்ற மகத்தான இசை, தானா பாடகர், ஒரு போய் க எல்லாரும் போய் கற்றுக்கிட்டு வந்த ஒரு பாடகர் அல்ல, தானா பாடகர்.
ம். ம். ம்.
அப்போ தாராளமாக கொடுக்கலாமே. அதனால அது வந்து அது வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வருத்தம் தான்.
ம்.
காலம் காலம் இப்போவாவது கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ம். ம்.
அதுதான் என்னுடைய எதிர்ப்பு. இப்போ வந்து நாகூரில் வந்து அவர் ப பக்கத்து அவர் தெருவுக்கு பக்கத்து தெருவுக்கு இசை முரசு இஎம் ஹனிஃபா தெரு என்றும் ஒரு புதுசாக கட்டப்பட இருக்கின்ற ஒரு பூங்காவிற்கு ஹனிஃபாவுடைய பெயரையும் சூட்டுவதாக இருக்கிறார்கள்.
ஆ.
அதை நான் வரவேற்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாகூர்லையோடு நிறுத்திடாதீங்க. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு அல்லது ஒரு பூங்காவிற்கு அல்லது கட்டப்பட இருக்கின்ற ஏதாவது ஒரு மணிமகுடத்துக்கு, மணிமா மண்டிமண்டபங்கள் கட்டினா இப்போ செயல்பட மாட்டேங்குது.
ம்.
ஒரு மண்டிமண்டபத்தை ஒரு நூலகமாகவோ அல்லது ஒரு அரங்காக கட்டி அதற்கு அவர் பெயரை இட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
ம். நாகூர் ஹனிஃபா அவர்கள் வந்து ஒரு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் கூட யாருக்கும் வந்து அவர் ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு சொல்லப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ம்.
அவர் வந்து ப சின்ன வயசில் படிக்கக்கூடிய வாய்ப்பு அவர் கிடைக்கல.
ம்.
அதனால் அவருக்கு ஒரு கூச்ச சுபாவம் அதிகம்.
ம்.
தான் கேட்டு கிடைக்காமல் போய்விட்டால் என்ன செய்வது என்ற ஒரு கூச்ச சுபாவம் அவருக்கு அதிகம். அதனால கூட இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சேலம் சட்டக்கல்லூரியில் மாணவனாக சேர்ந்த பருவம் எண்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், எண்பத்தஞ்சு எண்பத்தாறில்.
ம். ம். ம்.
எனக்கு எப்படியாவது சென்னையில் சீட்டு வாங்கிட்டு வந்துடணும்னு ஆசை. அப்போது நான் வந்து
ம்.
ஹனிஃபாவை பார்த்து ஹனிஃபா பார்த்து கேட்க போகலான்னு போகும்போது சில பேர் சொன்னாங்க, அவர் செய்ய மாட்டார், வரமாட்டார், போகாது அப்படின்னாங்க.
ம்.
நான் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு நான் நேராக போய், மாமா அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்படியா, சென்னைக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ்க்கு வான்னு கூப்பிட்டாரு. அப்போ வந்து எக்மோரில் ஒரு லாட்ஜில் தங்கியிருப்பார். நான் வேறு எதில் ஒரு ரூமை போட்டுக்கிட்டு நான் அவரை போய் பார்த்தேன். பார்த்து எல்லா பேப்பரையும் எடுத்துகிட்டு போனேன். யார்கிட்ட போகணுங்கிற அப்படின்னாரு. சாதிக் பாட்சா அவர்களிடம் போக வேண்டும். அப்போ அவர் தான் சட்டத்துறை அமைச்சர். அப்படின்னு நேராக அவருடைய காரில் அவருடைய காரில் கூட்டிக்கிட்டு போகிறாரு.
ம்.
சாதிக் பாட்சா வீட்டுக்கு போகும்போது சும்மா போக முடியாது, ஒரு வயசுக்காரங்க, ஒன்றா இருந்தவங்க.
ம்.
ஸோ பழங்கள்லாம் கொஞ்சமாவது வாங்கிட்டு போகணும் இல்லையா சொல்லிட்டு அது கூட அவர் காசில் தான் வாங்குறாரு.
ம்.
வாங்கிட்டு என்னை கூட்டிகிட்டு போய் சாதிக் பாட்சாட்ட போய் இந்த மாதிரி இவனை மாற்றணும் அப்படின்ட்டு. இல்லை சிபாரிசுலாம் நான் செய்ய மாட்டேன், கலைஞர் கோச்சுக்குவார் அப்படி அப்படின்னாரு. இவர் கோச்சிக்கிட்டார். எனக்கு செஞ்சாவா கலைஞர் கோச்சுக்குவார் அப்படின்னு சொன்னார். நான் கூட சொன்னேன், எம்ஜிஆர்ட்ட டிரைவராக இருந்த ஒருத்தருடைய பையனுக்கு அங்கே இடம் மாற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதையும் ஹனிஃபா சொல்லிவிட்டு சொல்லும்போது அது சாதிக் பாட்சா எனக்கே மறைக்கான்னு ஒரு கோவப்பட்டார். அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வாய்ப்பு இருந்தால் தெரிந்தால் செய்வார் செய்வார்.
உதவி செய்வார்.
சரி, ஃபுல்லாகவே செய்யலைங்கிறத நான் அதை மறுக்கிறேன்.
இப்போ இளையராஜாவுக்கும் அவருக்குமான தொடர்பு, இளையராஜா சிலர் வந்து ஒரு குறைபாடாக கூட சொல்லுவாங்க, இளையராஜா வந்து நாகூர் ஹனிஃபா பற்றி எங்கும் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. நாகூர் ஹனிஃபா வந்து இளையராஜாவுக்கு என்ன மாதிரியான உதவிகள் செஞ்சுருக்கிறார்?
இல்லை, ஏவிஎம்ல சாரி இதில் ஒரு பாடல் ரெக்கார்டிங்க்கு போகும்பொழுது அனிஃபாவுடைய பாட்டை நாங்கள் போட போகிறோம், நீங்கள் அவர்கிட்ட போய் அணுகுங்கன்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க.
ம்.
இவர் பார்த்துட்டு இவர் போய் அனுப்புகிறாரு. அதுக்கு வந்து அந்த இசைக்கு போடுறாரு, தென்றல் காற்று கொஞ்சம் இல்லைங்கன்னு நினைக்கிறேன், இசை போடுறாரு.
கொஞ்சம் ம்.
அது இளையராஜா வளரக்கூடிய நிலைகளில் அனிஃபா வந்து விருட்சகம் வளர்ந்து விட்டவர் வளர்ந்து விட்டவர்.
ம். பெரிய ம். ம்.
அந்த நேரத்தில் இவருக்கு பாட்டு எழுதுனதெல்லாம் இளையராஜாவுக்கு ஒரு நற்பெயர் அந்த நேரத்தில் வந்துச்சு. அவருடைய பாட்டு வந்து எல்லாரும் படத்தை போட்டு விளம்பரம் பண்ணி விற்கணும்.
ம்.
அனிஃபா பாடினாவே கேசட் விற்கும், விளம்பரமே கிடையாது.
விற்கும். ம். ம்.
அனிஃபா தன்னை பற்றி தன் தன்னுடைய பாடல்களை பற்றி மேடைகளில் வந்து தானே சொல்லிடுவார்.
ம்.
அது வந்து பெரிய அளவுக்கு போகும். எஸ் ஏ மஜீத் பிரதர்ஸ் சிங்கப்பூரில் கேசட் போட்டார்னா அது அடுத்த அடுத்த ரெண்டு பத்து நாள்லேயே இந்த உலகம் ஃபுல்லாக அந்த கேசட்டு மலேசியாவில் கிடைக்கும், சிங்கப்பூரில் கிடைக்கும், சவுதியில் கிடைக்கும், எல்லா நாடுகள்லையும் கிடைக்கக்கூடிய நிலையில் வந்துடும்.
ம்.
ஸோ அந்த நேரத்தில் மிகப்பெரிய விளம்பரம் கொடுக்கக்கூடிய ஒரு பாடலை அவர் இசையமைத்து அந்த பெயரை பெற்றார். அவர் சொல்ல வேணும், அவர் ஏன் சொல்லவில்லை என்பது இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்த வழியை சொல்ல மாட்டாங்களோங்கிற ஒரு குறைபாடுகள் இருக்குது.
ம். ம்.
அந்த கவிஞர்கள்ட்டையும் இப்போ இசைத்துறையிலையும் சினிமா துறையும் நிறைய பேர்கிட்ட இருக்குது.
ம்.
சில பேர் வந்து ரொம்ப விசுவாசமாக கடந்த காலத்தில் உள்ள கதையை சொல்லுவாங்க.
ம்.
அது சொல்லணும், சொல்லுவார் என்று எதிர்பார்க்கிறேன்.
ம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.